பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரம் சென்றுவிட்டு திரும்பி வரும்போது மக்கா அருகே தொழுதபோது அவர்கள் ஓதிய குர்ஆன் வசனங்களை கேட்டு ஜின் கூட்டம் அங்கே வந்தது. அங்கே வந்து இஸ்லாத்தை தழுவியது. இந்த இடத்தில் கெட்டப்பட்டிருக்கும் இந்த பள்ளியின் பெயர் மஸ்ஜித் ஜின். இந்த பள்ளியானது காபத்துல்லாவிலிருந்து ஜன்னத்துல் முஅல்லாவுக்கு செல்லும் வழியில் ஒரு பிரிட்ஜுக்கு அருகாமையில் அமைந்திருக்கிறது. ஜின்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாற்றை ஏற்றுக்கொண்ட நேரத்திலும், அது மட்டுமல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்காட்டி ஜின்கள் கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் ஹஸ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வட்டமிட்டு, மண்ணிலே ஒரு வட்டமிட்டு அதிலே அமர்ந்து கொள்ளுமாறு வினவினார்கள். அப்படி வட்டமிட்ட அந்த இடத்தில்தான் இந்த பள்ளி அமைந்திருக்கிறது. இந்த பள்ளியின் பெயர் மஸ்ஜித் ஹாரிஸ். காபத்துல்லாவிலிருந்து ஜன்னத்துல் முஅல்லாவுக்கு செல்லும் வழியில் போஸ்ட் ஆபீஸ் ஒன்று அமைந்திருக்கிறது. அந்த போஸ்ட் ஆபீஸுக்கு எதிர்த்தாற் போல் அமைந்திருக்கும் பள்ளியின் பெயர் மஸ்ஜித் ஷஜரா. இந்த பள்ளிக்கு மஸ்ஜித் ஷஜரா என்று பெயர் வர காரணம், இந்த இடத்தில் ஒரு மரம் நின்று கொண்டிருந்தது. அந்த மரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடம் வருமாறு அழைத்தார்கள். அப்போது அந்த மரமானது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சென்றது. பின்பு அந்த மரத்தை தான் இருந்த இடத்திற்கே திரும்பிச் செல்லுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவ அந்த மரம் திரும்பிச் சென்றது. இந்த ஒரு மாஜிசாத்தை பல பேர், பல சஹாபாக்கள் கண்டிருக்கிறார்கள்.
காபத்துல்லாவில் உள்ள சஃபா மர்வா வழியாக ஜன்னத்துல் முஅல்லாவுக்கு செல்லும் வழியில் காபாவிற்கு அருகாமையில் அமைந்திருக்கும் இந்த பள்ளியின் பெயர் மஸ்ஜித் அபு சுஃபியான். இந்த இடத்தில்தான் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீடு அமைந்திருந்தது. மக்கா வெற்றியின் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள், எவர் ஒருவர் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் தஞ்சம் போகிறார்களோ அவர் பாதுகாவல் பெறுவார், அதாவது அபயம் பெறுவார் என அறிவித்தார்கள்.